விவசாய சங்கம், அதிமுக இவங்க எல்லாம் பல்வேறு கட்ட போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து தான் நீங்க வந்து இன்னைக்கு கலெக்டரை வந்து பார்க்க வந்திருக்கீங்க. ஏன்னா முன்னாடியே இந்த விவசாயிகளுக்கு திறந்துட்டு இருக்கலாம்ல.
ஏற்கனவே நாங்கள் வந்து அமைச்சருக்கு, முதலமைச்சருக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கடிதம் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ரிமைண்ட் பண்ணுறதுக்காக லெட்டர் கொடுக்க வந்தேன் கலெக்டர்கிட்ட. கொடுத்த பிறகுதான் விஷயம் தெரியுது. மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது 18ஆம் கால்வாய்க்கும் இந்த பிடிஆர் கால்வாய்க்கும் தண்ணி திறப்பதற்கு தாமதத்துக்கு காரணம் என்னன்னு சொன்னால், மேலூருக்கு ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி முல்லை பெரியாறுலேருந்து தண்ணி. அங்கே முதல் போகத்துக்கு இன்னும் தண்ணி கொடுத்து முடிக்கலை, ரெண்டாவது போகத்துக்கு தண்ணி திறக்கலை. First priority it is government GO. நம்ம நினைச்சதில்லை, அரசாங்க ரெக்கார்டு பிரகாரம் மேலூர் பகுதிக்கு முதல் போகத்துக்கு தண்ணி பிரியாரிட்டியில கொடுத்தாகணும். அது இன்னும் கொடுத்து முடிக்கலை, ரெண்டாம் போகத்துக்கு தண்ணி திறக்கலை. இந்த சூழல்ல அவங்க கோர்ட்டுக்கு இருக்காங்க. கடந்த 7ஆம் தேதி வாய்தா வச்சு அடுத்த வாரம் ஹியரிங் வருது விசாரணைக்கு. அந்த விசாரணையில தான் மேலூருக்கு முழுமையா கொடுக்குறாங்களா இல்ல எல்லா இருக்கிற தண்ணியை வச்சு எல்லா பகுதிக்கும் கொடுக்கலாமான்ற தீர்ப்பு வந்த பிறகுதான் மாவட்ட ஆட்சித்தலைவர் டிசைட் பண்ணுவார். அந்த தீர்ப்புக்காகத்தான் இப்ப வெயிட்டிங். ரைட்டா? இன்னொரு விஷயத்த கேட்டேன். பெரியார் அணையில அந்த சுத்துப்பட்டு பகுதி தண்ணி கேட்ச்மெண்ட் ஏரியாவில் தண்ணி எவ்வளவு இருக்குன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க 8592 மில்லியன் கனஅடி தான் தண்ணி இருக்கு இப்போதைக்கு, இப்ப இருப்பு. கேரளாவில் மழை இல்லை, நீர் வரத்து குறைஞ்சிருச்சு. நமக்கு தேவை எவ்வளவுன்னு கேட்டா 16,962 மில்லியன் கனஅடி தேவை. 2 மடங்கு அதிகமாக தேவைப்படுது. ஸோ இதனால தான் இன்னைக்கு அந்த தண்ணியை வந்து 18ஆம் கால்வாய்க்கு இதுக்கும் திறக்காம குடிநீருக்கு மட்டும் இப்போ தண்ணி திறக்கிறோம். குடிநீருக்கு எப்படி திறக்கிறோம்னு சொன்னா இன்னும் ஒரு 2-3 மாசத்துக்கு நம்ம தண்ணி தேவைப்படுது. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி குடிநீர் இருக்கணும்னு சொல்லி தண்ணி திறக்கிறோம். இந்த கோர்ட் ஹியரிங் முடிஞ்ச பிறகு எப்படி டிசைட் பண்றாங்களோ அதுக்கு பிறகுதான் நம்ம இந்த ரெண்டு இது கால்வாயிலும் தண்ணி திறக்கிறதுக்கு முடிவு எடுக்கப்படும்.
அப்புறம் விவசாய சங்கமும் அதிமுக இவங்க எல்லாம் வந்து மக்களை திசை திருப்பதற்காக வேண்டியதே போராட்டம் பண்றாங்கன்னு நீங்க சொல்ல வரீங்க.
இல்லை, உண்மை நிலை தெரியாம மக்களை குழப்பக்கூடாது. இப்போ நானும் இப்போ பெரிய எம்எல்ஏவோ அந்த தண்ணியை கொண்டு போய் அரபிக்கடலில் கடத்திட்டது மாதிரி ஒளிச்சு வச்சது மாதிரிலாம் பேசக்கூடாது. உண்மை நிலவரம் விவசாயிகளுக்கு ரியலாக தெரியணும். என்கிட்டயே விவசாய சங்கம் வந்து சொன்னாங்க. நான் கன்சர்ன் அமைச்சர்கிட்ட பேசினேன். நான் அமைச்சர் சொன்னாங்க, நீர் வரத்து இல்லைப்பா, தண்ணி இல்லை, கம்மியாக இருக்குது, இப்போ குடிநீருக்கு தான் திறக்க முடியும். நீர் வரத்து மழை அதிகமாகிடுச்சாங்க, நிச்சயமாக 18ஆம் கால்வாய்க்கும் பிடிஆர் கால்வாய்க்கும் தண்ணி திறப்போம், விவசாயிகிட்ட சொல்லுங்கன்ற கருத்தை சொன்னாங்க. அதுதான் ரியலான உண்மை.
சார், இப்போ நீர்வரத்து இல்லைன்னு சொல்றீங்க.
வைகையிலையும் முல்லை பெரியாறுலயும் 6000 மில்லியன் கன அடி இருந்தா 18ஆம் கால்வாய் திறக்கலாம் ஒரு ஜீவோவே இருக்கு. இப்ப 6000 கன அடிக்கு மேலதான் இருக்கு. இவ்வளவு காலதாமம் மேலூர் திறந்து விட்டது காலதாமதம். இப்ப இங்க திறந்து விடாததுக்கு காலதாமதம் நீங்க சொல்றது.
அதான்ப்பா அங்க இருக்கிற தண்ணியினுடைய அளவு 8592 மில்லியன் கனஅடி தான் இருக்கு. ஆனா இல்ல 6000 கனஅடி இல்லை, எவ்வளவு தேவைன்னு சொன்னா 16,962 மில்லியன் கனஅடி தேவைப்படுது.
ஆனா 6000 கன அடி தான் திறந்து விடுறாங்க.
ஸோ 8000 எங்க, 16,000 அடி எங்க, மில்லியன் கனஅடி எங்க?
அப்ப ஜீவோ இருக்கு 18ஆம் கால்வாய்க்கு.
ஜியோ என்ன, நான் தான் ஜியோ வச்சு தானே பேசுறேன்.
அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபிளட் வார்னிங் 10, 12ல விட்டாங்க சார். முல்லை பெரியாறுல வந்து
அப்ப மழை பெஞ்சிச்சு விட்டாங்க. இப்ப மழை வரது இல்ல,
இல்ல.
சார் இது வழக்கமாவே அக்டோபர் முதல் வாரத்துல தண்ணீர் திறக்கப்பட வேண்டியது 18ஆம் கால்வாயிலிருந்து இரண்டு அணைகளும் சேர்த்து தற்சமயத்துக்கு வந்து 10,000 மில்லியன் கன அடி இருக்குது சார்.
தண்ணி திறக்கணும், தண்ணி இருக்கணும், தண்ணி இருந்தா நிச்சயமா திறக்கப்போம்.
வைகை அணையும் இன்னைக்கு இன்ஃப்ளோ, இன்னைக்கு பிஆர்ஓ, இன்னைக்கு உள்ள நிலவரப்படி
இல்ல இல்ல, 8000 சில்லறை தான் இருக்கு. இன்னைக்குள்ள நிலவரம், இன்னைக்குள்ள நிலவரம் 8500 மில்லியன் கனஅடி தான் இருக்கு. ஆனா தேவை 16,000 மில்லியன் கனஅடி தேவை.
இன்னைக்கு காலையில.
ரெக்கார்டிக்கு பிரகாரம் நாங்க பேசுறோம். விவசாயிகளை ஏமாத்துன்னு தண்ணியை திறக்க விடக்கூடாதுன்றது எங்க கோரிக்கை இல்லை.
அப்ப தண்ணி கம்மியா
தமிழ்நாடு முதல்வர் விவசாயிகள் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்ன்றது நினைப்பு. தண்ணி இருந்தா நிச்சயமா திறக்க போறோம், நீர் வரத்து இருந்தா திறக்க போறோம். கேரளாவுல மழை குறைஞ்சிருச்சு, பருவமழை குறைஞ்சிருச்சு, நீர்வரத்து குறைஞ்சிருச்சு, தண்ணி இல்லாதனாலதான் இப்ப திறக்க முடியல. இத விவசாயிகிட்ட போய் தப்பான ஒரு கருத்தை முன் வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணுவது மக்களை ஏமாத்துற செயல்ன்றதுதான் இன்னைக்குள்ள நிலைமை.
இல்லைன்னா
தண்ணீர் குறைவா இருந்தா திறக்க வாய்ப்பு இல்லையா விவசாயி? தண்ணீர் குறைவா இருந்தா தந்தை பெரியார்லயும் பிடிஆர்லயும் தண்ணி 18ஆம் கால்வாயும் தண்ணி திறக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா?
18ஆம் கால்வாய்
தண்ணி குறைவா இருந்தால் திறப்பதற்கு வாய்ப்பில்லை.
சார், இதே
தண்ணி அதிகமா இருந்தா கூட ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி மேலூர், அது முடிச்சிட்டு தான் நம்மளுக்கு அடுத்த பிரியாரிட்டி.
மேலும் கடைமடைக்கு தான் விடுவாங்க.
அவங்களுக்கே முதல் போகத்துக்கு தண்ணி கொடுத்து முடிக்கல, தண்ணி வரத்து இல்லை, மழை இல்லை. மெட்ராஸ்ல நல்லா மழை பெய்யுது, விவசாயி செழிக்கிற இடத்துல மழை இல்லை. இது வானம் பொய்ப்பித்தது, நம்ம அரசாங்க பொறுப்பு இல்லை.
இப்ப இதனால வந்து விவசாய பணிகள் துவக்க வாய்ப்பு இருக்கா? துவக்கலாமா வேண்டாமா?
எப்படி?
விவசாய பணிகளை துவக்கலாமா வேணாமா?
இல்ல இல்ல, விவசாய பணிகளை துவக்குவதும் துவக்காம இருப்பதும் மழையை வச்சுதான் நம்ம முடிவு எடுக்க முடியும். நீர்வரத்து கேரளாவில் கேஷ்மெண்ட் ஏரியாவில் அதிகமா இருந்தா, மழை அதிகமா பெஞ்சா நிச்சயமா வந்து தமிழக அரசு தண்ணி திறக்கும்.
ஏன்னா சில வாக்குறுதியை நம்பி விவசாய பணிகள் துவக்கி
இல்ல இல்ல, நிச்சயமா 100% தண்ணி திறக்கும், அதுல மாறுபட்ட கருத்து இல்ல.
136 அடி உயர்றப்பயவும் கேரளா சைடு ஐயோ தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு, உடனே திறந்து எடுத்துட்டு போங்க எடுத்துட்டு போங்க அப்படிங்கிறப்போ அவசர அவசரமா நம்ம வந்து 2000 கண்ணாடி அப்படிங்கிற அளவுல எடுக்கிறப்போ அந்த தண்ணியை வந்து 18ஆம் கால்வாய்க்கு, பிடிஆர் கால்வாய்க்கு, தந்தை பெரியார் கால்வாய்க்கு எல்லாம் திறக்கிறதுக்கு உண்டானதை ஏற்பாடு செய்யலாம்ல.
தந்தி டிவி நல்ல கொஸ்டின் எல்லாம் அருமையா கேக்குறீங்க, விதவிதமா கேக்குறீங்க. அன்னைக்கு நீர் வரத்து அதிகமா இருந்துச்சு, மழை அதிகமா இருந்துச்சு, அதனால அதிகமா தண்ணியை திறந்தோம், பிடிஆர்லயும் திறந்தோம், இதுலயும் திறந்தோம், மேலூருக்கும் அதிகமா கொடுத்தோம். அன்னைக்கு சபிஷியன்ட் வாட்டர் தேவைகள் அதிகமா இருந்துச்சு, தண்ணி அதிகமா இருந்துச்சு, அன்னைக்கு கொடுக்க முடிஞ்சுச்சு. இன்னைக்கு நிலைமை நீர் வரத்து இல்ல, மழை இல்ல, அந்த தண்ணியும் இல்ல, அதனாலதான் தண்ணி திறக்க முடியல. இது யதார்த்தமான உண்மையை விவசாயிகிட்ட சொல்லணும்ன்றத எங்க நோக்கம். அது பிரகாரம் தான் நாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்தோம்.
இல்லைண்ணா, அது இன்னும் ஏதாவது சொன்னவங்க தான் விவசாய பணிகள் துவக்கலாமா வாய்ப்பு? ஏன்னா இப்ப விவசாயம் துவக்கி இருக்காங்க.
மழைப்பொழிவை வச்சுதான் திறக்கிறதா திறக்கலையான்றதை முடிவெடுக்க முடியும்.
விவசாய
மழைப்பொழிவு அதிகமா இருந்தா அடுத்த வாரமே அமைச்சர் வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லி தண்ணி திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இது வந்து விவசாயம் சார்ந்த பகுதிகள். அது ஏன்னா விவசாய பணி துவக்கலாமா வேணாமா
விவசாயம் சார்ந்த நானும் விவசாயி தான், நீ விவசாயி தான். இல்ல இல்ல, நானும் விவசாயி தான். நானும் நல்லா போட்டு நாத்து பட்டு நடாமச்சா கிடக்கு, நடாமச்சா கிடக்கு.
இல்லை, சொல்லுங்க. இப்ப ஆரம்பிக்கலாம் வேணாம் நீங்க சொல்லுங்க.
மழை அதிகமா இருந்து வரத்து அதிகமா இருந்துச்சா, தண்ணி வரத்து அதிகமா இருந்துச்சா, சத்தியமா அடுத்த வாரமே தண்ணி திறப்போம் நாங்க.
அப்ப அது வரையும் விவசாய பணி
வெயிட் பண்ணணும்.
இல்லை, அதிமுக ஆர்ப்பாட்டம் ஏற்கனவே இருந்தது.
மக்களை போட்டு குழப்ப கூடாது, அரசியலுக்காக போராட்டம் பண்ணக்கூடாதுன்றது எங்களுடைய வாதம்.
என்ன கேட்காதீங்க.
உள்ள உண்மை ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு நீங்க மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்கன்றது எங்களுடைய நியாயம். எதிர்கட்சி இதைத்தான் செய்யணும். மக்களை தேவையில்லாம குழப்பக்கூடாது.
வாடிக்கை அக்டோபர் மாதம் திறக்கக்கூடிய தண்ணி வந்து திறக்கலைன்றது அவங்களுடைய கோரிக்கை சார்.
வழக்கமா திறக்கலன்ற கோரிக்கை இருந்தா கூட நாங்க தண்ணியை வந்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு திறக்காம இருந்தா தப்பு. வரத்து இல்ல, மழை இல்ல, தண்ணி திறக்க முடியல, அதுதான் எங்களுடைய நேர்மையான பதில்.
ரைட்.